ஜெய் நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே.
ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே. முதல் முறையா ஜெய பிரத்யங்கிரா தினசரி ராகுகால பூஜையை ஆரம்பிக்க போகும் அடியார்களுக்கு வணக்கம். தர்ம சாஸ்திரங்கள், சம்பிரதாயங்கள், விரதங்கள், பிரார்த்தனைகள், தீப வழிபாட்டு பூஜைகள் எல்லாம் காலங்காலமாக தொன்று தொட்டு நம் முன்னோர்களால் கடைபிடித்து வந்ததுங்க. தீபம் ஏற்றி வழிபடுவது மிகவும் சக்தி வாய்ந்த வழிபாடுங்க. அதுவும் அதிகாலை, மாலை பொழுது மற்றும் அந்தந்த தெய்வங்களுக்கு உகந்த வேளையில் ஏற்றப்படும் தீபங்களுக்கு மிகவும் விசேஷ சக்தி உண்டுங்க. அதர்வன பத்ரகாளியான அன்னை ஜெய பிரத்யங்கரா தேவிக்கு உகந்த ராகுகால வேளையில் தினசரி தீபம் ஏற்றி பூஜை செய்வதில் பல சூட்சும ரகசியங்கள் அடங்கியிருக்குங்க. பிரச்சனை இல்லாத குடும்பமே இல்லைங்க. ஒவ்வொருத்தரோட குடும்பத்திலையும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கதான் செய்யுது. சொத்து பிரச்சனை, தொழில் பிரச்சனை, கடன் பிரச்சனை, வேலையின்மை, கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, குழந்தையின்மைன்னு இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கதான் செய்யுது. இந்த பிரச்சனைக்கு நம்ம ஒரு ஜோசியரை போய் பார்த்தோம்னா ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒவ்வொரு கோயிலுக்கு போக சொல்லுவாங்க. ஆனா நம்ம சுவாமிகள் தாங்க எல்லா பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு ஜெய பிரத்யங்கிரா தினசரி ராகு கால பூஜைன்னு சொல்றாருங்க. இந்த பூஜைய ரொம்ப எளிமையா நம்ம வீட்ல இருந்தே செய்யலாங்க. நீங்க உங்க வீட்ல இருந்தபடி தினசரி ராகு கால நேரத்துல ஏற்றப்படும் தீபம் உடனுக்குடனே துன்பங்களை நீக்கிடுங்க. ராகு கால வேளைகளில் முடியாதவங்க காலை அல்லது மாலை 6ல இருந்து 7க்குள்ள செய்யலாம். திக்கற்றவர்களுக்கு தெய்வம் தாங்க துணை. நம்ம பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்கு ஒரு பூஜை செய்யலாம் அப்படிங்கிற போது நாளும் கிழமையெல்லாம் எதுக்கு பார்க்கணும்? அப்படி நாளும் கிழமையும் பார்க்கணும்னா ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த நாள்ல நீங்க ஆரம்பிக்கலாம். தினசரி ராகு கால நேரம் ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:30 முதல் 6 மணி வரை, திங்கட்கிழமை காலை 7:30 முதல் 9 மணி வரை, செவ்வாய்க்கிழமை மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை, புதன்கிழமை மதியம் 12 முதல் 1:30 மணி வரை, வியாழக்கிழமை மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை, வெள்ளிக்கிழமை காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை, சனிக்கிழமை காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. வெளிநாட்டில் உள்ள அடியார்கள் நீங்கள் இருக்கும் நாட்டின் நேரப்படி ராகு கால நேரத்தில் பூஜையை பின்பற்றவும். இந்த இந்த நேரங்கள்ல தொடர்ந்து இந்த பூஜையை பண்ணுங்க.
வாங்க, ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிரா தாச சுவாமிகள் கூறிய ஜெய பிரத்யங்கிரா எளிய தினசரி ராகு கால பூஜையை செய்வது எப்படின்னு பாப்போம். ஜெய பிரத்யங்கிரா பீடத்தின் படம் ஒன்னு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மண் அகல் விளக்கு 2, ஜெய் சர்வமங்களா எண்ணெய், அதுக்கப்புறம் சுத்தமான நல்லெண்ணெயும் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கலசம், மஞ்சள், ஒரு கொத்து வேப்பிலை. முடிஞ்சவங்க கலசம் வச்சு பூஜை பண்ணுங்க. சின்னதா 2 டம்ளர் எடுத்துக்கோங்க. எவர் சில்வர், அதுக்கப்புறம் பிளாஸ்டிக்க தவிர்த்துடுங்க. அதுக்கப்புறம் சிறிய கிண்ணம், சிறிய தட்டு 5 எடுத்துக்கோங்க. 2 தட்டு அகல் விளக்கிற்கு கீழேயும் 3 தட்டு பிரசாதத்தை மூடி வைக்கவும் வச்சுக்கோங்க. பானகம் செஞ்சுக்கலாம். அதாவது நாட்டு சர்க்கரை இல்லைன்னா பனகற்கண்டு ஏலக்காய் தூள் கலந்த நீர். அதுக்கப்புறம் 2 பேரிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. தண்ணீர் எடுத்துக்கோங்க. தேன் எடுத்துக்கோங்க. ஊதுவத்தி எடுத்துக்கோங்க. கற்பூரம், விளக்குக்கு 2 திரி எடுத்துக்கோங்க. விளக்கேற்றுவதற்கு வத்தி பெட்டி. எப்பவுமே அம்பாளுக்கு விருட்சிப்பூ ரொம்ப விசேஷம். இல்லைன்னா வாசனை மலர்களை பயன்படுத்துங்கள். இப்போ ராகு கால பூஜைய எப்படி பண்ணணும்னு பாப்போம். முதல்ல குருவும் அம்பாளும் சேர்ந்திருக்கிற நமது ஜெய பிரத்யங்கிரா பீடத்தின் படத்தை வாங்கி துடைத்து சந்தனம் குங்குமம் வைத்து பூஜை அறையில் நடுநாயகமாக வைத்து படத்திற்கு பூ வைக்கவும். பொட்டு வைக்கும் போது சின்னதா முகம் மறையாத அளவுக்கு வைங்க. வேற பிரத்யங்கிரா படத்தை வைப்பதை தவிர்க்கவும். இந்த பூஜையை உபதேசித்த ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிரா தாச சுவாமிகளுடன் இருக்கும் நம்ம பிரார்த்தனைகளை ஜெயமாக்கி கொடுக்கும் நமது ஜெய பிரத்யங்கிராவின் படத்தையே உபயோகிக்கவும். கலசத்துல தண்ணீர் ஊற்றி சிறிதளவு மஞ்சத்தூள் போட்டு வேப்பிலை கொத்த கலசத்து மேல வைங்க. அதே மாதிரி 2 மண் அகல் விளக்க சிறிது நேரம் தண்ணீரில் ஊற வைத்து அதன் பிறகு துடைத்து அதுல மஞ்சள் குங்குமம் வைங்க. இத பாருங்க, நான் வச்சிருக்கிற மாதிரி. அதே போல அகல் விளக்க வைக்க போற இந்த 2 தட்டுலையும் மஞ்சளையும் குங்குமத்தையும் வைங்க. மண் அகல் விளக்கை கிழக்கு அல்லது வடக்கு முகம் பார்த்து வைங்க. அம்பாளை பார்த்து வைக்க வேண்டாம், திசையை பார்த்து வைங்க. அதுக்கப்புறம் ஒரு டம்ளர்ல தண்ணீர் வைங்க. இன்னொரு டம்ளர்ல பானகம் வைங்க. அதே மாதிரி பூஜைக்கு எவர் சில்வர், பிளாஸ்டிக் அந்த மாதிரி பாத்திரங்களை பயன்படுத்துவதை தவிர்க்கவும். ஒரு சின்ன கிண்ணத்துல விதை எடுத்த 2 பேரிச்சம்பழத்தை வைங்க. அதுல 2 சொட்டு தேன் விடுங்க. முக்கியமா பேரிச்சம்பழத்துல விதை எடுக்கும் போது வலது கையை தான் பயன்படுத்தணும்.
அகல் விளக்குல ஜெய் சர்வமங்கள எண்ணெய் சுவாமிகள் கூறிய அளவுல விட்டு நல்லெண்ணெயை சேர்த்து திரி போட்டு விளக்கேத்தணும். எப்போதுமே எண்ணெய விட்டு அதுக்கப்புறம் திரி போடுறதுதான் ரொம்ப நல்லது. இப்போ நான் நல்லெண்ணெய விடுறேன். எண்ணெய விட்டதுக்கு அப்புறம் திரிய போடுறேன். முக்கியமா ராகு கால விளக்கை ஏத்துறதுக்கு முன்னாடி பூஜை அறையில இருக்கிற மத்த விளக்குகளை ஏத்தணும்.
ஜெய் பிரத்யங்கிரே ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே.
விளக்கு ஏற்றியவுடன் குல தெய்வத்தை நினைச்சுக்கோங்க. ஏன்னா குலதெய்வ அருள் இல்லைன்னா எந்த ஒரு தெய்வத்தோட அருளும் கிடைக்காதுங்கிறது சுவாமிகளோட வாக்கு. உங்கள் வேண்டுதலை மனதில் நினைத்து கொண்டு ஜெய் பிரத்யங்கிராவிடம் கோரிக்கை வைத்து சுவாமிகள் கூறிய எண்ணிக்கையில் மனமுருக மந்திரங்களை சொல்லுங்க. அந்த மந்திரம் என்னன்னா, விநாயகர் மந்திரம் ஓம் கம் கணபதையே நமோ நமஹ. இத 16 முறை சொல்லணுங்க. குரு மந்திரம் ஜெய் நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. இத 21 முறை சொல்லணுங்க. ஜெய் பிரத்யங்கிராயை வித்மஹே பக்த பிரியாயை தீமஹி தன்னோ தேவி பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை 9 முறை சொல்லணுங்க. ஜெய் பிரத்யங்கிரே ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே. இந்த மந்திரத்தை 27 முறை சொல்லணுங்க. ஜெய் பிரத்யங்கிரா 110 போற்றி ஒரு முறை சொல்லணுங்க. முடிஞ்சவங்க 6 முறை கூட சொல்லலாம். சுவாமிகள் சொன்ன இந்த எளிய மந்திரத்தை கூறி முடித்த பின் ஜெய பிரத்யங்கிரா தேவி படத்திற்கு ஊதுபத்தியை காட்டவும். அதன் பின் தண்ணீர், பானகம் மற்றும் தேன் விட்ட பேரிச்சம்பழம் ஆகிய நெய்வேத்தியத்தை அம்பாளுக்கு காட்டி நெய்வேத்தியம் செய்யுங்க. அதன் பின் கற்பூர ஆராதனை காட்டி குடும்பத்தில் உள்ள அனைவரும் விழுந்து நமஸ்காரம் செய்து உங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றித் தரும்படி ஜெய் பிரத்யங்கிரா அம்பாளிடம் வேண்டிக்கோங்க.
ஜெய் நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. ஜெய் பிரத்யங்கிரே ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே.
கற்பூர ஆராதனை காட்டிய பின் குடும்பத்தில் இருக்கும் அனைவரும் விழுந்து நமஸ்காரம் செய்து உங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றி தரும்படி ஜெய் பிரத்யங்கிரா அம்பாளிடம் வேண்டிக்கோங்க. முடிஞ்சவங்க நல்லபடியா முதல் நாள் பூஜையை ஆரம்பிக்கிறப்போ அமாவாசை, பௌர்ணமி, தேய்பிறை அஷ்டமி ஆகிய நாட்கள்ல 5 வகையான பழங்கள் மற்றும் சக்கரை பொங்கல் வச்சு படைக்கலாம். ராகுகால பூஜையில் வைத்த கலசம் ஒரு நாள் இரவு முழுவதும் பூஜை அறையிலேயே இருக்கட்டும். மறுநாள் பூஜைக்கு முன் வீட்டை சுற்றிலும் தெளிச்சுக்கலாம். முடியாதவங்க அங்க இருக்கிற செடி கொடியில ஊத்திடலாம். தெய்வசக்தி எண்ணெய் மற்றும் சர்வமங்கள எண்ணெயுடன் சுத்தமான நல்லெண்ணெயில் ஏற்றப்படும் தீபம் சுடர்விட்டு பிரகாசிக்கும் போது உங்கள் வீட்டில் இருக்கும் கந்திருஷ்டி, பில்லி சூனியம், ஏவல் போன்ற துஷ்ட சக்திகளை விரட்டி வாஸ்து தோஷங்களை நீக்கி லட்சுமி கடாட்சத்தை உண்டாக்கி வாழ்க்கையில் தடைகளை அகற்றி வாழ்க்கை பயணத்தை இனிதாக்கும். இந்த தினசரி ராகுகால பூஜையை ஆரம்பிப்பவர்கள் தொடர்ந்து 21 நாள் செய்ய வேண்டும். பின்பு இந்த பூஜையை தொடர்ந்து கடைபிடித்து வர வேண்டும். முடிந்தவர்கள் ஜெய் தெய்வசக்தி எண்ணெய் மற்றும் ஜெய் சர்வமங்களா எண்ணெய் பயன்படுத்தி விளக்கேற்றவும். இயலாதவர்கள் சுத்தமான நல்லெண்ணெய் பயன்படுத்தி விளக்கேற்றவும். பெண்கள் மாதவிடாய் நேரத்தில் 5ஆம் நாள் தலை குளித்துவிட்டு பூஜை செய்யலாம். வீட்டில் பிறப்பு இறப்பு தீட்டு ஏற்பட்டால் 16 நாட்கள் பூஜை செய்வதை தவிர்த்து விடுங்க. இல்லனா உங்க குல வழக்கப்படி என்ன செய்வீங்களோ அதை செய்யுங்க. மேலும் ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தின் பூஜைகள் தொடர்பான விளக்கங்கள், கேள்விகள் மற்றும் உங்கள் சந்தேகங்களை தெரிந்து கொள்ள 9025233000 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஜெய் பிரத்யங்கிரா யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்களும் உங்க வீட்ல ராகுகால பூஜையை செய்து வீட்டில் நடக்கும் அற்புதங்களை உணர்ந்து கஷ்டப்படுற மத்தவங்களுக்கும் இதை சொல்லுங்க. ஜெய் பிரத்யங்கிரா தினசரி ராகுகால பூஜையால அவங்க வாழ்க்கையிலயும் வசந்தம் வீசட்டும். ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே.
ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே. ஜெய் பிரத்யங்கர பீடத்தின் அடியார்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே.
வேண்டியவர்க்கெல்லாம் வேண்டிய வரத்தை அருளும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஜெய் பிரத்யங்கிராவை அன்னையாகவும் ஜெய் பிரத்யங்கிரா அன்னையின் மகிமையையும் அருளையும் எடுத்து காட்டுபவராக திகழும் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிரா தாச சுவாமிகளை ஆன்மீக வழிகாட்டியாகவும் ஏற்று எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து வரும் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது ஜெய் பிரத்யங்கிரா பாதகமல பூஜை செய்யும் அடியார்கள் மற்றும் பக்தர்களுக்கு பற்பல அற்புதங்களை நிகழ்த்தி காட்டிக் கொண்டிருக்கும் ஜெய் பிரத்யங்கிரா பாத கமலத்தை பூஜிப்பதால் உண்டாகும் அதிசயங்களை விளக்கி சொல்லும் நிகழ்ச்சி இது. எல்லா மனிதர்களுக்கும் இருக்கும் பொதுவான கேள்வி, ஒரு தனி மனித வாழ்வு எதனை அடிப்படையாக கொண்டது என்பதுதான். அதுக்கு ஒரே பதில் கர்மவினை. கர்மவினைதான் ஒரு மனிதனின் ஒட்டுமொத்த வாழ்வையும் தீர்மானிக்கிறது. அதனால்தான் மனிதர்களுக்குள்ளாகவே கல்வி, பொருளாதாரம் போன்றவற்றில் ஏற்றத்தாழ்வு உண்டாகிறது. ஒருவருக்கு கிடைக்கிறது இன்னொருத்தருக்கு கிடைக்கிறதில்ல. இந்த கர்ம வினையிலிருந்து விடுபட்டு நீங்க எல்லாரும் எல்லா வசதி வாய்ப்புகளோட பெற்று வாழ நம்ம முன்னோர்கள் சில வழிமுறைகளை சொல்லியிருக்காங்க. அவைகள் தாங்க வழிபாடுகள், விரதங்கள், பிரார்த்தனைகள், வேண்டுதல்கள், பரிகார பூஜைகள் போன்றவை. நம்ம முன்னோர்கள் கடைபிடித்த பண்பாடு, கலாச்சாரம், சம்பிரதாயம் மற்றும் பரிகார பூஜைகள் போன்றவற்றையெல்லாம் தன் இரு கண்களாக மதித்து வருபவர்தான் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிரா தாச சுவாமிகள். ஆன்மீகத்திலும் ஜோதிடத்திலும் இமயமென திகழும் நமது சுவாமிகள் தமக்கு ஜெய் பிரத்யங்கிரா அன்னையால் கிடைத்த ஞானத்தை கொண்டு வாழ்க்கையின் கடினமான சந்தர்ப்பங்களை எதிர்கொள்ள பல நூதனமான வழிகளையும் போதனைகளையும் உபதேசித்து இருக்கிறார். அவைகளையெல்லாம் கடைபிடிப்பதன் மூலம் நாம் எளிதாக வெற்றி பெற முடியும். அவ்வாறு அடியார்களான நமக்காக அம்பாளின் அருளோடு தனது ஆசையையும் கலந்து உருவாக்கி இருக்கும் அற்புதம்தான் ஜெய் பிரத்யங்கிரா பாதகமலம். இந்த பாத கமலத்தின் மூலம் வரும் காணிக்கையை வைத்து தனக்கென பீடமும் ஆலயமும் அமைக்க உத்தரவிட்டாள் அன்னை. அதன்படி 2016ஆம் ஆண்டு செங்கல்பட்டு மாவட்டம் வெண்பாக்கம் கிராமத்தில் பீடம் அமைந்து அதனைத் தொடர்ந்து சித்திரை மாதம் ஜெய பிரத்யங்கிரா விக்கிரக பிரதிஷ்டையும் நடைபெற்றது. அன்று முதல் மாதந்தோறும் தேய்பிறை அஷ்டமி நடனிசி நிகும்பல ஹோமமும், தேய்பிறை சதுர்திசையில் ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமமும் மற்றும் அமாவாசை பூஜை, பௌர்ணமி புஷ்பாஞ்சலி பூஜை மற்றும் வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை ராகு கால கூட்டு வழிபாடு பூஜை போன்றவற்றை தொடர்ந்து செய்து வருகிறார்கள் நமது சுவாமிகள்.
ஜெய் பிரத்யங்கிரா பாத கமலத்தில் 6 வகையான தெய்வீக மூலிகைகளோடு ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமம் மற்றும் தேய்பிறை அஷ்டமி நடுநிசி நிகும்பல ஹோமத்தின் பஸ்பமும் உள்ளடங்கியுள்ளது. அதோடு மாதந்தோறும் நடைபெறும் ஹோமங்களிலும் பூஜைகளிலும் அனைத்து பாத கமலத்தையும் வைத்து பூஜிக்கப்படுகிறது. அம்பாளின் கிருபா கடாட்சத்தை பெறுவதற்காக யாகசாலையில் வைத்து அனைத்து ஹோம தீர்த்தமும் புரோக்ஷணம் செய்து அப்போது சுவாமிகளின் திருக்கரங்களால் ஜெய் பிரத்யங்கரா அம்பாளின் சக்தியை பிரதிஷ்டை செய்து அமாவாசை அன்று வழங்கப்பட்டு வருகிறது. இத்தகைய சிறப்புக்குரிய ஜெய் பிரத்யங்கரா அன்னையின் சக்தியை பெற்ற பாத கமலத்தை நமது இல்லத்தில் வைத்து பூஜை செய்வதால் உண்டாகும் நன்மையை பட்டியலிடுவது சிரமம். பாதகமலம் பூஜிக்கப்படும் வீட்டில் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஜெய் பிரத்யங்கரா அன்னை ஒரு தாயாக இருந்து நம்மை காத்து வருகிறாள். ஜெய் பிரத்யங்கரா பாத கமலம் பூஜிக்கப்படும் வீட்டில் பில்லி, சூனியம், ஏவல் போன்ற எதிர்மறை சக்திகள் வெளியேறி ஜெய் பிரத்யங்கரா அன்னையின் சக்தி வீடெங்கும் பரவி நிற்கும். மகிமை மிகு ஜெய் பிரத்யங்கரா பாத கமலத்தை பூஜிக்கும் அடியார்களுக்கு நடக்கும் நல்லவை தீயவைகளை முன்கூட்டியே உணர செய்து நல்லவை மட்டுமே நடக்க செய்கிறாள். ஜெய் பிரத்யங்கரா பாத கமலத்தை பூஜித்தால் இல்லமும் உள்ளமும் புது பொலிவு பெறும் என்பது பயன்படுத்தி பலன் பெற்ற அடியார்களின் வாக்கு. சிறப்புக்குரிய பாத கமலத்தை பூஜித்து நீண்ட காலமாக கைகூடாத கனவுகள் நனவாகி வாழ்க்கை தரத்தையும் மதிப்பையும் பல மடங்கு உயர்த்தி கொண்டவர்கள் எண்ணற்றோர் உண்டு. ஜெய் பிரத்யங்கரா பாத கமலத்தை பூஜிப்பதால் நமது வாழ்க்கைக்கு தேவையான நல்ல மனிதர்களின் தொடர்பு உண்டாகிறது. அதே போல தீயவர்கள் நம்மை விட்டு தானாக விலகி சென்று விடுவார்கள். நம்மால் முடியும் என்ற நம்பிக்கை அதிகமாகும் என்பது பயன்படுத்தி பலன் பெற்றோர் கருத்து. படிப்புக்கேற்ற வேலை இல்லை, உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லை, தகுதிக்கேற்ற அங்கீகாரம் இல்லை போன்ற கவலைகள் ஜெய் பிரத்யங்கரா பாத கமலம் பூஜிப்போருக்கு ஒரு நாளும் வருவதில்லை என்பதற்கு ஜெய் பிரத்யங்கரா பாத கமலத்தை பூஜித்து வெற்றிகரமாக வாழ்ந்து வரும் எண்ணற்ற அடியார்களே சாட்சி. நாங்கள் சொல்லவில்லை ஜெய் பிரத்யங்கரா பாத கமலம் மகிமை பெற்றது என்று. 8 ஆண்டுகளாக பூஜை செய்து பலன் பெற்ற எண்ணற்ற அடியார்கள் சொல்லுகிறார்கள். இதோ பலன் பெற்ற அடியார்கள் சொல்லுவதை நீங்களே காணுங்கள்.
ஜெய் நன்றாக குருவாழ்க குருவே துணை. ஜெய் பிரித்திங்கிறே, ஜெய் ஜெய் பிரித்திங்கிறே. என் பேர் சங்கீதா. நான் சென்னை சூளைமேட்லேருந்து வரேன். நான் கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷமாக ராகுகால பூஜையும் ஒரு 6 மாதத்துக்கு மேலே பாதகமல பூஜையும் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு வந்த புதுசில் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. கோயிலுக்கு வரக்கூடிய சூழ்நிலை நிறைய தடுத்துச்சு. இருந்தாலும் அதெல்லாம் என்னை அம்மா வந்து தடுத்து நிறைய தடவை கூப்பிட்டு வந்து எனக்கும் என் கணவருக்கும் நிறைய குடும்பத்தில் நிறைய பிரச்சனை இருந்தது. இங்கே வந்து அடுத்த மாசத்துலேருந்தே என் கணவர் நல்லா மாறி என் குடும்பத்தில் ரொம்ப சந்தோஷம் நிலைச்சிது. இன்ன வரைக்கும் அந்த சந்தோஷம் நிலைச்சிட்டு தான் இருக்குது. கிட்டத்தட்ட இப்போ ஒரு 3 மாசமா சர்வமங்கல எண்ணெயும் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் குருஜி சொன்னதுனால.
அது யூஸ் பண்றதுனாலே எனக்கு வேலையில தொழிலையும் நல்ல முன்னேற்றம் நல்லா கொடுத்து என் குடும்பத்தை இன்னும் சந்தோஷமா வச்சு மேல் மேலும் நான் நல்லா தான் இருக்கேன். இந்த எளிய பூஜை முறையை கொடுத்த குருஜிக்கு கோடான கோடி நன்றி. பார்த்திருக்க நீங்க அனைவரும் இந்த பூஜையை தொடர்ந்து பண்ணி நீங்களும் நிறைய மகிமை பெறணும்னு வேண்டிக்கிறேன். ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே.
ஏதேதோ பரிகாரம் செய்தும் வாழ்க்கையில் ஒரு மாற்றமும் வரவில்லையா? ஜெய் பிரத்யங்கிரா பாத கமலத்தை வாங்கி பூஜை பண்ணி பாருங்க. அம்பாளே உங்க வீட்ல இருந்து நடத்துற அதிசயத்துல அசந்து போவீங்க.
ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே, போற்றி போற்றி. என் பேர் விஜயா, நான் தஞ்சாவூர்லேருந்து வந்திருக்கேன். எங்கள் வீட்டில் வந்து 3 வருஷமாக ரவகால பூஜை பண்ணுறோம். 2.5 வருஷமாக பாதகமல பூஜை பண்ணுறேன். எங்கள் வீட்டில் எல்லாருமே வந்து குடும்பத்தில் எல்லாருமே 5 பேரும் வந்து சிங்கமுக கலசம் போட்டிருக்கோம். பொக்கிஷ பெட்டகம் வாங்கியிருக்கோம். எங்கள் வீட்டில் வந்து ரொம்ப மகிமை நடந்திருக்கு. கல்யாணம் ஆனதுலேருந்து 26 வருஷமாக செய்வன பிரச்சனை இருந்துச்சு. இப்போ இல்லாதையே போயிடுச்சு. எங்கள் பொண்ணு காணாமே போயிடுச்சு அந்த செய்வன பிரச்சனையில். ஆனால் எங்கள் பொண்ணும் கிடச்சிடுச்சு. ரொம்ப நிறையா மகிமெல்லாம் நடந்திருக்கு. நம்ம இப்போ கஷ்டப்படாத நாங்கள் நல்லா இருக்கிறோம். இப்போ கடன்ல இருந்து நிறையா மாற்றம் வந்திருக்கு எங்களுக்கு. 2.5 வருஷமாக பாதகமல பூஜை, ராகுகால பூஜை பண்ணுறதால கடன்ல இருந்து விலகி இருக்கோம். எல்லாத்துலையும் நல்லா இருக்கிறோம். இப்போ இந்த பூஜை கொடுத்த குருஜிக்கு கோடான கோடி நன்றி, ரொம்ப நன்றி.
குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ள எந்த கருத்து வேறுபாடும் இல்லாம ஒருமித்த கருத்து உண்டாகணுமா? குழந்தைங்க உங்க சொல்படி கேட்கணுமா? உடனே ஜெய் பிரத்யங்கிரா பாத கமலத்தை வாங்கி பூஜைக்க தொடங்குங்க.
ஜெய் நன்றாக குருவாழ்க குருவே துணை. ஜெய் பத்திங்கிரே, ஜெய் ஜெய் பத்திங்கிரே. சென்னையிலேருந்து வரேன், கொளத்தூரில் இருக்கிறேன். சுகுணா என் பேர். 10 வருஷம் கடன் பிரச்சனை இருந்தது. அது கொஞ்சம் கொஞ்சமாக தீர்ந்து எல்லாமே முடிஞ்சிருச்சு. என் உடம்பு ரொம்ப வீக்காக இருந்தது. 2 மாசமா ரொம்ப ஹார்ட் ப்ராப்ளம் சொல்லிட்டாங்க டாக்டரு. ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனேன். அவங்க மருந்து மாத்திரை கொடுத்தாங்க, சரியாயிடுச்சுன்னு வீட்டுக்கு வந்து அப்பயும் சரியில்லை. அப்புறம் மைய அம்மா மை தடவுனோன்னே எனக்கு 2 நாள்லேயே எனக்கு அம்மா நல்லா ஆக்கி கொடுத்துட்டா. இது கொடுத்த குருஜிக்கு கோடான கோடி நன்றி. ஜெய் பத்திங்கிரே, ஜெய் ஜெய் பத்திங்கிரே, ஜெய் நன்றாக குருவாழ்க குருவே துணை.
தேவர்களுக்கு கற்பக விருட்சம் காமதேனு மாதிரி மனிதர்களாகிய நமக்கு கேட்டதெல்லாம் கொடுக்கிற தெய்வீக படைப்பு தான் ஜெய் பிரத்யங்கிரா பாத கமலம். பல அடியார்கள் சொன்ன அம்பாள் மகிமையை பார்த்திருப்பீங்க. 25 வருடங்களாக குழந்தை பாக்கியமின்றி தவித்து இன்று 2 பெண் குழந்தைகளுக்கு தாய் தந்தையாக திகழும் தம்பதியர்கள் சொல்லுகிறார்கள், இது ஜெய் பிரத்யங்கிரா பாத கமலத்தை பூஜித்து நிகழ்ந்த அற்புதம் என்று. 14 வருடங்களாக வாரிசு இன்றி வருந்தி இன்று 2 ஆண் குழந்தைகளுக்கு பெற்றோர்களாக திகழும் தம்பதியர்கள் சொல்லுகிறார்கள், இது ஜெய் பிரத்யங்கிரா பாத கமலத்தை பூஜித்ததால் நிகழ்ந்த அதிசயம் என்று.
10 வருடங்களாக மழலை செல்வம் வாய்க்காது வாடி இன்று 2 ஆண் குழந்தைகளை பெற்றவர்களாக திகழும் தம்பதியர்கள் சொல்லுகிறார்கள், இது ஜெய் பிரத்யங்கரா பாத கமலத்தை பூஜித்ததால் கிடைத்த பொக்கிஷம் என்று. பல வருடங்களாக கைகூடாத திருமணம் ஜெய் பிரத்யங்கரா பாத கமலத்தை பூஜித்ததும் எனக்கு கைகூடியது என்று சொல்பவர்கள் எண்ணற்றோர் உண்டு. ஜெய் பிரத்யங்கரா பாத கமலத்தை பூஜிப்பவர் வீட்டில் சகல சௌபாகியமும் வழங்கி வாழ்நாள் முழுவதும் அவர்களை காத்து ரட்சிக்கிறாள். உங்கள் இல்லத்தில் அம்பாளின் அருளும் உள்ளத்தில் ஆனந்தமும் நிறைய இன்றே அன்னை ஜெய் பிரத்யங்கரா பாத கமலத்தை பெற்று பூஜை செய்யுங்கள். அன்னையின் அருளும் சுவாமிகளின் ஆசையும் உங்களை வாழ்வாங்கு வாழ வைக்கும். அம்பாளுடன் பேசும் இந்த தெய்வீக அனுபவம் எல்லோர் வாழ்விலும் நிகழ, எல்லோருக்கும் எல்லாமும் கிடைக்க வேண்டும் என்ற உயரிய நோக்கில் அன்னையின் அருளோடு சுவாமியின் ஆசையும் கலந்து உருவாக்கப்பட்டதுதான் ஜெய் பிரத்யங்கரா பாதகமலம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அன்னை ஜெய் பிரத்யங்கரா பாதகமலத்தை பெற்று பூஜித்து அம்பாளின் அருளால் அனைவரும் எல்லா வளமும் நலமும் பெற வேண்டும் என்று வேண்டுகிறோம். ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே.
உங்கள் வாழ்வில் ஒளி பெற, நலம் பெற, வளம் பெற
பாதகமலம் 10ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைப்பதை முன்னிட்டு முதல் முறையாக ஆடி அமாவாசையில் 4/8/2024 ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும் ஜெய் பிரத்யங்கரா ஹோமத்தில் வைத்து பூஜிக்கப்பட்ட ஜெய் பிரத்யங்கரா பாத கமலம் வழங்கப்பட உள்ளது. குறைந்த நபர்களுக்கு மட்டும் அன்றே வழங்கப்படுகிறது. வேண்டுபவர்கள்
முன்பதிவு செய்ய வேண்டிய தொலைபேசி எண்கள் 9025233000 மற்றும் 9840086373. ஜெய் பிரத்யங்கரா பீடம், மலையடிவாரம் 40, வெண்பாக்கம் கிராமம், சிங்கப்பெருமாள் கோவில் ரயில்வே கேட் வழி, வெங்கடாபுரம் அஞ்சல், செங்கல்பட்டு. செல் 9025233000. வாட்ஸ்அப் எண் 9840086373. அலுவலகம் 81, மனோகரன் தெரு, தியாகராய நகர், சென்னை 17.